आपको जानकारी देंगे। कुर्सी की पेटी इस तरह बांधे, कसने या ढीली करने के लिए इस तरह और पेटी खोलने के लिए फ्लैप को इस तरह।
மேலே பாருங்கள், மொபைல் லேப்டாப் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, சீட் பெல்ட் போடணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேன் இருக்குது, ஒரு மூணு ஃபேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மூணு லைட் இருக்குது, வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சில பேருக்கு வந்து ட்ராவலிங்னாலே செட் ஆகாது, ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக் கொடுக்குறாங்க, வேணும்னா அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இங்கே முன்னாடி பாருங்கள், ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, மொபைல் ஸ்டாண்டு. நம்ம ரொம்ப தூரம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா போர் அடிக்கும் போது மூவி அப்படி இல்லைன்னா ஏதாவது வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி மொபைல் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். எக்கனாமி ஃப்ளைட்டில் இந்த மாதிரி தாங்க இருக்கும், டிஸ்பிளேலாம் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம வேணும்னா சாப்பிட்லாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வைக்கிற மாதிரி ஜூஸ் வைக்கிற மாதிரி இடம் இருக்குது. அவ்வளோதான், வேணாம்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.